ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன் உறவை பற்றிய செய்தியை ஒன்றை நான் எடுத்து வந்திருக்கிறேன். உன் உறவை பற்றிய செய்தியை உன்னிடம் சொல்லலாமா வேண்டாமா என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் சொல்லித் தீர வேண்டும் என்ற கட்டாயம் இப்போது வந்திருக்கிறது. உன் உறவின் மனதில் இருக்கும் ஒரு விஷயம் உனக்கு தெரியப்படுத்தாமல் உன்னிடம் மறைத்து வருகிறது என் தங்கமே. உன் வாழ்க்கை துணையின் மனதில் இருக்கும் அந்த ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தத்தான் இன்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். ரகசியமா? மறைத்து வைத்திருக்கிறதா? என்ன தாயே என்று என் பிள்ளை தவிப்பது எனக்கு தெரியும் என் தங்கமே. வாழ்க்கையில் வாழ்க்கை துணை என்பது எத்தனை அவசியமான ஒன்று என்பது எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும், இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் புரியும். எதை இழந்தாலும் வாழ்க்கை துணையை மட்டும் இழக்கக்கூடாது என்பது எத்தனை உண்மை தெரியுமா? அத்தனை உறவுகளையும் ஒன்று சேர்த்து ஒரு வாழ்க்கை துணை என்பது உருவாவது எத்தனை அதிசயமும் அற்புதமும் தெரியுமா? அந்த வாழ்க்கை துணையின் மனதில் ரகசியம் என்பது இருக்கிறது. அந்த வாழ்க்கை துணையை நீ இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கை துணையின் உடம்பில் பல உபாதைகள் வரும் நேரமாக இருக்கிறது என் தங்கமே. இதை கேட்டு நீ வருத்தப்பட வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு முயற்சி எடு என்பதுதான் என்னுடைய வார்த்தையாக இருக்கிறது என்று. உடல் உபாதைகளை உன்னிடம் சொன்னால் உன் மனம் எங்கே துடித்து விடுமோ என்ற அச்சத்தில் மறைத்து வருகிறது என் செல்லமே. அந்த மறைத்து வைத்த உண்மைகளை வெளிப்படுத்தத்தான் நான் வந்தேன். உன் உறவுக்கு ஆபத்து வரும் நேரமாக இருக்கிறது. பல இன்னல்களை தர வேண்டும் என்ற சுழற்சியில் சிக்கி இருக்கிறது உன்னுடைய துணை. உன் வாழ்க்கை துணையை இழந்து விடாதே. உடனடியாக 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் 108 மூலிகை சாம்பிராணியையும் சத்திய நாராயணா படத்தையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகாரத்திற்கான ஆண் பெண் உருவத்தையும் தங்கமே உயிர் காக்கும் தீர்த்தத்தையும் செய்வினையை அழிக்கும் தீர்த்தத்தையும் கர்ம வினையை அழிக்கும் தீர்த்தத்தையும் நீ உடனடியாக வாங்கி உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை செய்தாக வேண்டும் என் பிள்ளையே. முயற்சி எடு, விளையாட்டுத்தனமாக தள்ளிவிட்டு போகாதே. காரணத்தோடு வந்தேன் நான், காரியத்தை இழந்து நிற்காதே நீ. ஓம் சக்தி. நன்றி.